Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். புற்றுநோயுடைய ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிரணுக்களோட கட்டுப்பாடற்ற அசாதாரண வளர்ச்சியினால் ஏற்படக்கூடிய ஒரு சிக்கலான நோய்னா புற்றுநோயை சொல்லலாம். இதை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டோன்னா சிகிச்சை கொடுத்து நோயை வெற்றிகரமாக எதிர்த்து போராடுறதுக்கு முக்கியமானதாக அமைச்சுக்கலாம். உடலோட இயல்பான செயல்பாடுகளில் ஏற்படும்ல அந்த அசாதாரண மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுல விழிப்புணர்வோடு இருக்கணும். எந்த ஒரு வெளிப்படையான காரணமும் இல்லாமல் திடீர்னு எடை இழப்பு, புதிதாக உருவாகக்கூடிய கட்டிகள், நாள்பட்ட சுவாச பிரச்சனை, இரத்தப்போக்கு, இது மாதிரி சில பொதுவான அறிகுறிகள் புற்றுநோயோட ஆரம்ப எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். புற்றுநோயை குறிக்கக்கூடிய முக்கிய அறிகுறிகள் என்னன்னு தெளிவாக பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், திடீர் எடை இழப்பு. திடீர் எடை இழப்பு அப்படிங்கிறது புற்றுநோயோட ஒரு பொதுவான அறிகுறிகள்ல ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு காரணமும் இல்லாம அதிகமாக உங்களுக்கு உடல் எடை இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது புற்றுநோயோட அறிகுறி அப்படின்னு ஆய்வுகள் செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. உணவு, வாழ்க்கை முறை மாற்றங்கள் காரணமா இல்லாம தொடர்ந்து உடல் எடை இழப்பு ஏற்பட்டுட்டே இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்க டாக்டரை சந்திக்கிறதே நல்லது. செகண்ட் ஒன், கட்டிகள். உடல்ல எந்த பாகத்துல கட்டிகள் வந்தாலும் புற்றுநோயின் முக்கிய அறிகுறிகள்ல ஒன்னா கூட அது இருக்கலாம். இந்த கட்டிகள் மெதுவாக தான் வளரும் அப்படின்னும், வலியற்ற கட்டிகள் இருக்குல்ல, அது புற்றுநோயோட முதல் அறிகுறியா இருக்கலாம் அப்படின்னு கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கட்டி இருக்குல்ல, இது பொதுவா மார்பகங்கள், கழுத்து, வயிற்று குடல், கல்லீரல் இது மாதிரியான பகுதிகளில் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கட்டிகள் வந்துச்சுன்னா நீங்க அது புற்றுநோயோட அறிகுறியா கூட இருக்கலாம் அப்படின்னு எச்சரிக்கையா இருக்கணும். தேர்ட் ஒன், இருமல் மற்றும் இரத்தப்போக்கு. தொடர் இருமல், அப்படி இல்லைன்னா இருமுறப்ப ரத்தம் வர்றது நுரையீரல் புற்றுநோயோட ஒரு அறிகுறியா இருக்கலாம். இது சளி, இருமல் இது மாதிரியான காரணங்களால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள்ல வேறுபட்டு இருக்கும். இருமலின் போது ரத்தம் வர்றது கடுமையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க டாக்டரை சந்திக்கிறதே நல்லது. ஃபோர்த் ஒன், சிறுநீர்ல ரத்தம். சிறுநீர் கழிக்கிறப்ப ரத்தம் வந்துச்சுனாலோ சிறுநீர் சிறுநீர் பையோட புற்றுநோயோட அறிகுறியா இருக்கலாம். சிறுநீர்ல ரத்தம் இருக்கிறதுக்கு வேறு காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னாலும் கூட தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துட்டே இருந்துச்சுன்னா இது புற்றுநோய்க்கான ஆரம்ப அறிகுறியா இருக்கலாம். நீங்க டாக்டரை சந்திச்சு அட்வைஸ் வாங்குறதே நல்லது. ஃபிஃப்த் ஒன், சுவாசிக்கிறதுல சிரமம். மூச்சு திணறல், சுவாசிக்கிறதுல சிரமம் இருந்துச்சுன்னா அது புற்றுநோயோட ஆரம்ப அறிகுறியா இருக்கலாம். புகைப்பிடிப்பவர்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் அறிகுறியா இது இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். எந்த உடல் உழைப்பும் இல்லாம சுவாசிக்கிறதுல சிரமம் இருந்துச்சுன்னா தாமதிக்காம நீங்க டாக்டரை சந்திச்சு பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது.
சிக்ஸ்த்து ஒன், செரிமான பிரச்சனை. அஜீரணம், வயிற்று வலி, மலம் கழிக்கிறதுல சிரமம், இது மாதிரியான நாள்பட்ட செரிமான பிரச்சனைகளும் புற்றுநோயோட அறிகுறியா இருக்கலாம். இந்த அறிகுறிகள் குறிப்பா வயிற்று புற்றுநோய், குடல் புற்றுநோய், கணைய புற்றுநோயோட தொடர்புடையதா இருக்கலாம். செரிமான அமைப்பு தொடர்பான ஏதாவது அசாதாரணம் தென்பட்டுச்சுன்னா லேசா எடுத்துக்காம உடனே டாக்டர்கிட்ட ஆலோசனை வாங்கிக்கிறதே நல்லது. இந்த வீடியோல புற்றுநோயோட ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தொடர்ந்து தென்பட்டுச்சுன்னா நீங்க டாக்டரை சந்திச்சு முதலையே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நோயை குணமாக்குறது ரொம்ப சுலபமா இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.